நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் கடலூர் மாநகரில் அப்படின்னு சொல்லி அறிவித்து மாவட்ட கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர்கிட்ட 18/12/2023 அன்று உண்ணாவிரதத்துக்கு அனுமதி கோரி மனு அளித்தோம்.
சர்வதேச மையம் என்ற பெயரில் பெருவெளியில இந்த கட்டடத்தை அமைக்கணும்னு சொல்லி நாம சொல்றாங்க. அதனால சொல்றாங்க, இந்த பெருவெளிக்கு சொல்றாரு, இடைக்கு இல்லாதவன் இலக்கு இடம் உண்டு இல்லைன்னு சொல்றாங்க. என்ன பண்ற உதாரணமா வந்து இங்க 8ஆம் இடம் சொல்றாங்க. அதனால ஓப்பன் போயிருக்கு எதனாக நம்ம கோர்ட்டு இந்த உண்ணாவிரதம் தடை சொல்றாங்க கூட கோர்ட்டுக்கு போயிட்டு நாம வந்து உண்ணாவிரதத்துக்கு அனுமதி வாங்கி நாகபூஷண வடலூர்ல ஏற்பாடு ஏற்பட்டாங்க.
அது அப்பொழுது ஏஎஸ்பி அவர்கள் வந்து அந்த தேதியில் ஏதாவது போராட்டங்கள் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொல்லிட்டாங்க அங்கே காவல்துறையிலேயே.
இந்த அனுமதி வாங்குற பல விதமான போராட்டம் மக்கள் தொழில் சார்ந்து வடலூருக்கு வந்து கோர்ட்டை காட்டி இந்த சர்வதேச மையம் அமைப்பதை எப்போது அமைக்க வேண்டாம், நேரடியாக நம்ம அமைச்சுக்கோன்னு சொல்லி நாம எல்லாம் மனு அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.
அப்போ நீங்கள் வச்சுக்கலாம், நீங்கள் போய் டிஎஸ்பி கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. டிஎஸ்பி கிட்ட வந்தோம். வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து செஞ்சுக்கலாம், நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, அப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்றோம், நீங்கள் வாங்கன்னாங்க.
இது அரசாங்கம் தெரியல.
அப்புறம் கால் பண்ணி கூப்பிட்டாங்க, வந்தோம்.
அதுல நம்ம எதிர்பார்த்த இடம் அமைச்சிருக்காங்களா?
வந்த உடனே இல்லை நீங்கள் இடமாற்றம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு, நாங்கள் கலெக்டரேட் முன்னால் கிடையாது, அதனால் வந்து பார்க் இந்த டவுன் ஹாலுக்கு முன்ன மாதிரி நீங்கள் வச்சுங்கன்னாங்க.
இல்லை இங்க அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, என்னத்தை அவங்க தடுக்கணும், உண்ணாவிரதத்தை மட்டும்தான் அவங்க தடுக்க முடியும். வேற யாரும் கூட சொல்றாங்க.
சரிங்க ஓகேன்ட்டோம்.
ஒவ்வொரு ஐயா வந்து இந்த ஒவ்வொரு இந்த இடத்த யாரும் தடுக்கணுமா?
அப்போ டவுன் ஹாலில் வைக்கும்போது அதுக்கு முன்னால் இருக்கும்போது கூட இல்லைங்க நிறைய ஜீவா போராட்டம், அதுக்கு அடுத்தது வந்து பஸ் தொழிலாளர் போராட்டம் இருக்குது, அதனால் நீங்கள் அங்கே வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
இது கண்டிப்பா எங்க பாட்டை சொத்து தான், எங்க அப்போட சொத்து. இந்த இடத்துல யாரும் தடுக்காதீங்க. நீங்க எங்கன்னா 100 கோடி 1000 கோடி எங்கன்னா கடன் கட்டிட்டு போங்க, கமிஷன் வாங்கி போங்க.
வேறு எங்கங்கும்போது நாங்கள் வந்து வள்ளலார் சபை கடலூரில் இருக்குது, அந்த சபைக்கு முன்னால் நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படிங்கும்போது சரி ரைட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இந்த இடத்துல வள்ளலார் பெருவெளியில எந்த விதமான கட்டடத்தையும் இருக்கக்கூடாது என்பது அடிப்படையில் தான் நீங்க மூத்த சன்மார்க்கர்கள் உண்மையான வீரர்களுக்காக வந்திருக்கீங்க.
ஆனால் நேற்று கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், எஸ்பி ஆஃபீஸில் தலைமையிலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது, நீங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் செய்ய முடியாது, உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உங்க எண்ணம் கண்டிப்பா நிறைவேறும். எந்த விதமான சந்தேகமும் வேணாம். நம்ம அடுத்த கட்டமா நம்ம கோர்ட்ல அனுமதி வாங்கணும். ஒரு பெரிய உண்ணாவிரதத்தை செய்யணும்.
உடனே டிஎஸ்பி கூப்பிட்றாரு.
ரெண்டாவது சட்டம் என்னன்னு சொன்னா, இந்த பெருவெளியில சர்வதேச மையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி உண்ணாவிரதத்துக்கு ஒரு அடிப்படை கொள்கை தான்.
கூப்பிட்டு பேசும்போது நாங்கள் வந்து பல இடத்திற்கு நாங்கள் போகிற காரணத்தால் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, மேலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது, நீங்கள் வந்து உண்ணாவிரதம் செய்யக்கூடாது, எந்த விதமான இதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்கள்கிட்ட நெருக்கடி கொடுத்துட்டாங்க.
அதனால நாம வந்து ஹைகோர்ட்ல போய் தடை வாங்கணும். இந்த இடத்துல சர்வதேச மையம் கட்டக்கூடாதுன்னு ஹைகோர்ட்ல தடை வாங்கணும். நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கோம். நம்ம தடை வாங்கிடணும். அதனால இந்த இடத்துல யாரும் கட்ட முடியாது.
அதனால் வந்து அதனோட அடிப்படையில் நாங்கள் வந்து நிறுத்திட்டு நாங்கள் வந்து இப்போ தற்பொழுது சன்மார்க்கெல்லாம் வந்துருக்கிறாங்க.
ஏன்னா இஸ்லாம் மார்க்கம் இருக்குது, முஸ்லீம் மார்க்கம் இருக்குது. அந்த மார்க்கத்தை யாரும் தலையிட வேணாம்.
அவங்க உள்ளே வந்து என்ன நம்ம அகவல் பாராயணம் பண்ணுமா, உணவு அருந்துட்டு என்ன பண்ணலாங்கிறத முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்முடைய வள்ளலார் மார்க்கம், இந்த வள்ளலார் மார்க்கம் யாருக்கும் உரிமை கிடையாது. இது மார்க்கம் இல்லை, இது தனி மார்க்கம். இந்த தனி மார்க்கத்தை போய் அனைவருடைய பேர், செல் நம்பர், கையொப்பம் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
இப்போ சர்வதேச மையம் தான் அது காரணம். சர்வதேச மையம் வந்து அங்கே வரக்கூடாதுங்கிறத, வரக்கூடாது, மாற்று இடத்துல வைக்கணுங்கிறத எங்களுடைய கருத்து.
இப்போ நம்ம நிறைய இருக்கு ஐயா பெரிய சன்மார்க்க பேசுவார்கள்.
ஆனால் அவங்க வந்து அதை திணிக்கிறாங்க.
அதனால என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு இந்த சத்தியத்தை காப்பது கொண்டு வருகை தந்த போர் வீரர்கள், சன்மார்க்க போர் வீரர்களாகிய உங்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
அதனால தான் இவங்க போராட்டம் பண்ணுனா மற்றவர்களை வந்து தமிழ்நாடு பூரா கொந்தளிக்கும், அவங்க சன்மார்க்கெல்லாம் கொதித்து எழுவாங்க, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
அதாவது வந்து உங்கள் மீது நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தால் உங்களை கைது
அன்பு ஆன்மீகம் கொண்ட சன்மார்க்க பெருங்குடித்தார்கள் அனைவருடைய திருவடிகளை போற்றி வணங்குவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
செய்வோம் அப்படின்னு கூறிட்டாங்க.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.